நம்மோடு எஸ்ஆர் சேகருடைய இணைப்பில் வந்திருக்கிறார். சார், நீங்க RSS சாதித்ததாக எதை பார்க்கிறீர்கள்?
இப்ப elangovan வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. தியரிட்டிக்கலா நிறைய விஷயங்கள் சொன்னால் இன்றைய இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் புரியாது. 100 ஆண்டுகளுக்கு முன்னால உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இத்தனாம் தேதி இந்த இடத்துல இத்தனை பேரால இப்படி உருவாக்கப்பட்டது, இப்படி நடந்து வந்தோம், மாட்டு வண்டியில வந்தோம், சைக்கிள்ல வந்தோம், அப்புறம் கார்ல வந்தோம், இன்னைக்கு விமானத்துல போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து சொன்னா வந்து வெறும தடங்களை பதித்த ஒரு விஷயமாக இருக்கும். மக்களுக்கு புரியுற மாதிரி, ரொம்ப சாமானியனுக்கு புரியுற மாதிரி ஒரு 2-3 விஷயத்துல மட்டும் சொல்றேன். RSS சாதித்தது என்ன, சுதந்திர போராட்டங்கள் கலந்து கொண்டதா, இதுக்கெல்லாம் பதில் சொன்னோம்னு வச்சுங்க, இது வந்து முற்று பெறாத மறுபடியும் கேள்விகளை கேட்டு அதை அப்படியே அதே இடத்துல வைக்கக்கூடிய விவாதமா இருக்கும். ஆனால் முற்று பெறுகின்ற சரியான பதிலா இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்றேன். காங்கிரஸ் ஆரம்பிச்சு 137 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு காங்கிரஸ் எங்க இருக்குன்னு தெரியும். எதற்காக ஆரம்பித்தது என்பது காங்கிரசுக்கே தெரியாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தா. கம்யூனிஸ்ட் ஆரம்பிச்சு 100 வருஷம் ஆச்சு. எதற்காக ஆரம்பித்தார்கள்? சோசியலிசம், கீழ்த்தட்டு மக்கள், மக்களின் சர்வாதிகாரம். இன்னைக்கு எங்க இருக்கு, என்ன ஏது, சீனாவை தவிர வேற எங்கேயும் இல்லை. 100 ஆண்டுகளுக்கு முன்னால எதற்காக ஆரம்பித்தார்கள் என்று நீங்க இன்னைக்கு சொன்னா ஏத்துக்க முடியாத அல்லது அதற்கு ஒத்து போகாத இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா எதற்காக ஆரம்பித்தார் என்பதை கண்கூடாக காண்பிக்கின்ற விஷயம் இன்னைக்கு RSS. 11 ஆண்டு காலத்துல இந்த நாட்டை வந்து உலகத்தினுடைய உன்னதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு தலைவன், ஒரு சாதாரண தொண்டை நம்ம தலைவனாக மாதிரி செய்யறான் மோடி அவர்கள். RSS எப்படிப்பட்ட இயக்கம்ங்கிறதுக்கு ஒரு இன்னொரு சொல்றேன். நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல்ல, 1962ஆம் ஆண்டு சீன யுத்தம் நடந்த போது முதுகுல மருந்து வெடிகுண்டுகளை கொண்டு சென்று, முதுகுலை மருந்து வெடிகுண்டுகளை கொண்டு காசு கொடுத்ததுக்கு, அதாவது பெய்டு சர்வெண்ட் கிடைக்கல, பெய்டு சர்வெண்ட் கிடைக்கல. ஆனால் RSS உடைய தொண்டன் வந்து சுயம் சேவக் வந்து நம்மளுடைய போர் முனையில போய் அவங்களுக்கு கொடுத்தான். 71ல பாகிஸ்தான் யுத்தம் நடந்து அதுல பங்களாதேஷனுடைய அகதிகள் வந்த போது அவர்களுக்கு வெளிநாட்டு முஸ்லீம்களாக இருந்த அகதிகளுக்கு செய்தது RSS. இன்னைக்கு கூட பல்வேறு பேரிடர் காலங்கள்ல அகமதாபாத்ல அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் வெடிச்சு கீழே விழுந்து 10வது நிமிஷம் RSS காரங்க நிக்கிறான். இப்படிப்பட்ட இதுதான் எக்ஸாம்பிள். இந்த ப்ராடக்டை உருவாக்குன RSS எப்படி, அதாவது ப்ராடக்ட் இது, இதை எப்படி மேனுபேக்சர் பண்ணாங்கிறது RSS. இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், நமக்கெல்லாம் புரியுற மாதிரி உதாரணம். ஒரு 4 நாளைக்கு முன்னால கரூர்ல விஜயினுடைய கூட்டம், ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு கூட்டம், எக்கச்சக்கமாக செத்து போனாங்க. அதுக்கு 4 மாசத்துக்கு முன்னால மதுரையில வந்து முருகபக்த மாநாடு 4 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அது எப்படி நடந்ததுன்னு தெரியும். ஒரு டிசிப்ளின்ட் ஆர்கனைசேஷன், 176 மருத்துவர்கள், 19 இது ஆம்புலன்சஸ், எக்கச்சக்கமான இடங்கள்ல சாப்பாடு, குடிநீர், கட்டமைக்கப்பட்ட ஒரு டிசிப்ளினான கூட்டம் உருவாக்கியது RSS. அதான் இதான் ப்ராடக்டினுடைய மேன்மை இதுதான். ஆகவே சுதந்திர போராட்ட காலத்தில் என்ன செய்தார்கள்? உங்களுடைய நேயர்களுக்காக நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். 1925 ஆரம்பிச்சுட்டு 1947 சுதந்திரம். இந்த சுதந்திர போராட்ட காலத்துல இதனுடைய தலைவர் யார்? டாக்டர் ஹெட்கேவார் யார்? கேசவ பலிராம் ஹெட்கேவார் யார்? மத்திய மாகாணம் நீங்க சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தினுடைய காங்கிரசினுடைய ஒரு முக்கிய தலைவர், அதனுடைய மிக முக்கியமான தலைவர், அதில் ஸ்டேட் ஆபீஸ் பேரர் அவர். வரிசையாக நடவுகளை பார்க்கிறார், நடக்கின்ற நிகழ்ச்சிகளை பார்க்கிறார், காங்கிரஸ் எதை நோக்கி போகிறது என்று பார்க்கிறார், சுதந்திர போராட்டம் எந்த லெவல்ல இருக்குங்கிறத பார்க்கிறார். இதெல்லாம் இந்த நாட்டுக்கு ஆகாது என்று நினைத்து இவர்கள் சரியில்லை என்று சொல்லி அதற்காக அவர் உருவாக்குகிறார், அதற்காக ஒரு இயக்கத்தை உருவாக்குறார். யாராவது கனவு கொண்டு இருப்போமா ராமர் கோவில் கட்ட முடியும்னு? யாராவது கனவு கொண்டு இருப்போமா 370 ஆர்டிகல் நீக்கப்படும் என்று? யாராவது கனவு கொண்டு இருப்போமா முத்தலாக்கு மூலமாக முஸ்லீம் பெண்மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று? யாராவது கனவு கண்டு இருப்போமா 13வது உலகத்தின் 13வது இடத்துல இருந்த நாடு 3வது இடத்துக்கு பொருளாதாரத்தில் முன்னேறும் என்று? இதையெல்லாம் செய்கின்ற உன்னதமான உள்ள எண்ணம் கொண்ட நபர்களை உருவாக்குகின்ற man making mission, man making machine RSS.
Sir, அதே போல இன்னொரு விமர்சனமும் இருக்கு. நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாகவும் இருக்கிறதுனால பாஜகவை அல்லது மத்திய அரசை RSS இயக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இயக்குகிறதா அப்படி?
ஆம், இயக்குகிறது. ஒரு தந்தை மகனை வழிகாட்டினால் தந்தை வந்து மகனை இயக்குகிறார். தாய் மகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் தாய் மகளை இயக்குகிறார். அண்ணன் தம்பிக்கு உதவினால் அண்ணன் தம்பியை இயக்குகிறான். அப்படின்னா இது இயக்குகிறது. இது வந்து ஒரு பெரிய ஆலமர விருட்சம். அதன் கீழே தோன்றிய பல்வேறு 37 38 இயக்கங்கள், 13,000க்கு மேல முழு நேர ஊழியர்கள், வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்கள், பல்வேறு சமூகங்களில் இருந்து பல்வேறு qualification, doctors, advocates, scientist, PhDs, இவர்களெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு இயக்கம். அப்படி இருக்கிறப்ப RSS எப்படி பாஜகவை இயக்கும் அப்படின்னா, பரம பூஜன்ய மோகன்ஜி பாகவத் அவர்கள் மோடி அவர்களை இயக்குகிறார். அப்படிதானே? மோடி அவர்கள் வந்து தினசரி காலையில நாக்பூர்ல போய் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அப்படி வர்றார். இயக்குதல் என்று சொன்னால் அதுதான். ஆனால் RSS உடைய முழு லட்சியங்களையும் தன்னுடைய ரத்தத்திலும் ரத்த நாளத்திலும் இதயத்திலும் மூளையிலும் வைத்துக் கொண்டு செயல்பட்டால் அதுக்கு பேர் இயக்குதல் இல்லை.
அதற்கு மேல் இல்ல, மிஷன் அது. அது இந்த நாட்டை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற மிஷன். அந்த மிஷனுக்காக RSS ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த பல்வேறு விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுகின்ற அத்தாரிட்டியாக மோடி இருக்கிறார். அப்படி என்றால் அது இயக்குவது என்று நீங்கள் பொருள் பொதிந்து கொண்டால் உங்களுடைய ஆசை அது.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். எஸ் சார், சார், இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் நிறைய பேர் இந்து மதத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணம் அப்படின்லாம் அவங்க தரப்புல சொல்றப்ப, அப்ப இந்த சாதிய வேறுபாடுகளை ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்காக எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக RSS எடுத்த முயற்சிகளாக நீங்க எதை பார்க்கிறீங்க?
நீங்க RSS ஆண்டு பயிற்சி மே மாசம் ஏப்ரல் மாசம் வருஷந்தோறும் நடக்கும், எல்லா மாநிலங்களும் நடக்கும். இப்ப வளர்ந்திருக்கிற காரணத்தினால ஒரு மாநிலத்திலேயே 3-4 இடங்கள் நடக்குது. அந்த ஆண்டு பயிற்சியில போய் யார்கிட்டயாவது நீ என்ன ஜாதின்னு கேளுங்க, யாருமே இந்துங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. RSS மிக முக்கியமான அமைப்பாளர்கள், பொறுப்பாளர்கள் யாருக்கும் மற்றவர்களுடைய ஜாதி என்னன்னு தெரியாது. சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த ஜாதி வேற்றுமைகள் வந்து பிரச்சாரத்தினுடைய காரணமாகவும் பல்வேறு வெறுப்புகள் காரணமாகவும் அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிற காலத்துல RSS அந்த ஜாதிய ஒற்றுமைகளை உருவாக்குவதற்காக அந்த பகுதி களத்துல இறங்க ஆரம்பிச்சிச்சு, வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதுல இருந்து நிறைய பேர் உருவானார்கள். அங்க வந்து அந்த ஜாதி மோதல்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதனால இது நூற்றாண்டு விழா, நீங்க என்ன கூப்பிட்டுருக்கீங்க, நான் RSS காரன், இளங்கோ RSS காரன், அதனால வந்து RSS இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கு அல்ல. RSS ஜாதிய வேற்றுமைகளை ஒழிக்க வேண்டும், இந்து அனைவரும் ஒருவரே, இந்து அனைவரும் சமானமானவர்கள் என்பதை அதனுடைய செயல்பாட்டுக்கு நிரூபித்து அதற்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட விஷயம். அதாவது இந்த நாடு ஒற்றுமை உள்ள நாடாக மாறணும், இந்த நாடு இந்தியர்கள் என்ற எண்ணம் உருவாகணும், இங்கே ஜாதிகள் வேற்றுமைகள் ஒழியணும். இப்ப எதனால இந்த மாதிரி ஹெட்கேவார் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சுதந்திர போராட்ட காலத்தை குறிப்பாக வந்து மகாத்மா காந்தி உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, appeasement politics, totally appeasement politics, குறிப்பாக இஸ்லாமியர் அப்பீஸ்மெண்ட் பாலிசி. அதனால வந்து எக்கச்சக்கமா இழந்தோம். மகாத்மா, நான் வந்து இப்படி சொல்றது மூலமா வந்து பல பேர் என்ன அக்யூஸ் பண்ணலாம், மகாத்மா காந்தி படத்தை எல்லா இடத்துலையும் மாட்டுவது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம் நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டும் அவர் பெரிய தேசப்பிதா என்பதை உணர்கிறேன். ஆனால் இந்து மதத்துக்கு எந்த விதத்திலையும் அவர் நன்மை செஞ்சதில்லை. அப்பீஸ்மெண்ட் என்கின்ற விஷயத்துல செய்து இந்த நாட்டை வந்து இரண்டாக பிரிப்பதற்கு அவருடைய அப்பீஸ்மெண்ட் பாலிசி மிக முக்கியமான காரணம் இருந்தது. நாம அப்பீஸ்மெண்ட் பண்ணுவது இல்லை. இன்றைக்கு கூட மோடி அவர்கள் அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இது முஸ்லிம்களுக்கான மைனாரிட்டிகளுக்கான டிபார்ட்மெண்ட் எக்கச்சக்கமான ஃபண்ட்ஸை கொடுத்து அத்தனையும் செஞ்சுட்டு இருக்கு. யாருமே அதை பத்தி பேசல, யாருமே அதை பத்தி கமெண்ட் அடிக்கல. மாறாக இப்ப இந்து என்று நான் சொல்லிக் கொள்வதில் எனக்கு என்ன சிறுமை, அதுல என்ன தவறு, அது எந்த விதத்துல குறைவு? வேறு மதத்துக்காரன் அவனுடைய மதத்தை பற்றி பெருமையாக பேசுவான், அது பேசினா மதசார்பற்ற தன்மை. முஸ்லீம் பெருமையா பேசினா அது மதசார்பற்ற தன்மை. நான் இந்து என்று பேசினா அது மத சார்பு. காவி வந்து மத சார்பு இல்ல. ராமனுடைய தேர்ல, அர்ஜுனுடைய தேர்ல, கிருஷ்ணனுடைய தேர்ல, ராமாயண இதிகாச மகாபாரத புராண காலத்திலிருந்து காவி. இந்த நாட்டுல காவிக்கு முன்னால் யார் இருந்தாங்க? எல்லாருமே காவிக்கு அப்புறம் தானே வந்தீங்க. இந்த நாட்டின் அடிப்படை விஷயம் காவி. அதை வந்து நீ வச்சுக்கிட்டா நான் வந்து இந்து மதவாதியா? அது என்னுடைய இந்த தேசத்தினுடைய ரத்த நாளம் காவி. ஆப்கானிஸ்தான், அரேபியா என்று பல தேசங்கள்ல இந்த மதம் பரவி இருந்துச்சு, சனாதனம் இருந்துச்சு, அது போயிடுச்சு. இன்னைக்கு இந்த சுதந்திரத்தினுடைய காரணமாக மறுபடியும் பிரிக்கப்பட்டது. இந்த மதசார்பற்ற தன்மை என்கின்ற பேர்ல மறுபடியும் மறுபடியும் பிளவுகளை போட்டு அப்பீஸ்மெண்ட் பாலிசி. அதனால அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிசியை ஒழிக்க வேண்டும். இந்து என்பவன் தன் தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும். இந்த நாடு வந்து உலகத்தின் குருவாக ஆக வேண்டும் என்பதற்காக RSS உருவாக்கப்பட்டது. அதுலதான் ஜாதி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்து என்று சொல்வதிலே பெருமிதம். அது மற்ற மதத்துக்கு விரோதமானது அல்ல என்று சொல்வதே நான் வெட்கப்படுறேன். மற்ற மதத்துக்கு விரோதமானது இல்லை என்று சொல்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன். ஏனென்றால் அப்படி எதுக்கு நான் சொல்லணும்? என்னை நான் உயர்த்தி கொள்வது வந்து அடுத்தவனுக்கு எதிராக நான் எதுக்கு சொல்லணும்? இது என் நாடு, நான் அப்படித்தான் சொல்லுவேன். நீங்க அந்த மாதிரி அதுக்கு பரிணாமம் சுட்டி வேற பேச்சு பேசுனா பேசுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்படி என் நாடு என் மக்கள் என்று சொல்வதில இகழ்வாக தலைகுனிவாக நினைத்ததன் காரணமாகத்தான் இத்தனை பிரிவினை. நான் எங்கேயோ பல்வேறு இடங்களில் உயர்ந்திருந்த இந்த இந்துனுடைய சாம்ராஜ்யம் கடைசியா சுருங்கி கைகள் கால்கள் தலைகள் வெட்டப்பட்டு இந்தியா ஒரு சின்ன நாடாக மாறிடுச்சு. எனவே ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டது, இந்து என்கின்ற பெருமிதத்துக்கு உரியது. நான் வந்து மற்ற மதங்களுக்கு எதிரானது இல்லை என்கின்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன். அது நான் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிசி என்று நினைக்கிறேன். இதுதான் நான் கூற வந்த கருத்து.
சார், இந்தியாவுடைய விடுதலைக்கு முன்பு விடுதலை போராட்ட களத்திலும் RSS இருந்திருக்கிறது, விடுதலைக்கு பிறகு சீனாவுடான போர்க்களத்திலும் RSS இருந்திருக்கிறது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கான முயற்சியிலும் RSS இருந்திருக்குன்னு சொல்றீங்க. அப்ப இந்த RSS சேவைகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டனவா, இல்ல அந்த தலைவர்களால் சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படலையா?
முதல்ல அபிஜாதா வீரா அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதாவது ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்து கொண்டு விஞ்ஞாபனம், தன்னைத்தானே நான் செய்தேன் செய்தேன் போஸ்டர் அடித்துக் கொள்வதல்ல RSS. யாருக்கும் என்ன விஷயம் செய்கிறோமோ அதை மட்டும் செய்து முடி. என்னுடைய ரத்த நாளத்திலும் அதுதான் RSS ஊட்டி இருக்கு. நீ வந்து தலைவர்களை உருவாக்கு, தொண்டர்களை உருவாக்கு, நீ ஒன்னே உருவாக்கி கொள்ளாதே. இதுதான் எனக்கு கொடுத்த மிஷன், அதுதான் நான் செய்யறேன். அதனால RSSக்கு பப்ளிசிட்டி கிடையாது. அது இப்ப மறுபடியும் நான் வந்து லோக்கல் சமாச்சாரத்துக்கு தான் வர வேண்டியிருக்கு. இப்ப கரூர்ல நடந்த விஷயத்துக்கு ராத்திரியோட ராத்திரியா தண்ணி பாட்டிலாம் எடுத்து சாப்பாடுலாம் எடுத்து கொண்டு போய் RSS கொடுத்தாங்க. எங்கேயாவது ஏதாவது வந்தா ஜனத்துல மட்டும்தான் போட்டீங்க, வேற எங்கேயும் போடல, போட மாட்டாங்க. ஒரு 25 ஆண்டு காலங்கள் கடந்து விட்டால் அந்த நாட்டினுடைய சரித்திரம் திரிவு அடைந்து போகிறது, மாற்றி சொல்லப்படுகிறது. 47ல நடந்தது வரிசையா சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் தான் வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், வைக்கம் போராட்டத்தில். இல்லவே இல்லைங்கன்னு சரித்திரம் தொடர்ந்து சொல்லி சொல்லி ஆமாங்கிறாங்க. 75ஆம் ஆண்டு எமர்ஜென்சியில் நடந்த விஷயங்கள் 50 ஆண்டு காலத்துக்குள்ள மறுக்கப்பட்டு மறுதளிக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டு புதிய சரித்திரம் இன்று இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியல. 47ல நடந்த விஷயங்கள் வரிசையாக பாடத்திட்டங்கள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக என்பதாலே அங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது.
டைம் ஸ்லோவானா போகலாம்,
RSS விளம்பரம் தேடி அலைகின்ற ஆர்கனைசேஷன் அல்ல. அது அமைதியாக ஆனால் அழுத்தமாக ஆழமாக தொண்டு செய்கின்ற நிறுவனம். அது வெளியே வரும், அது வெளியே தெரியும். ஏன் தெரியும்? 137 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து விளம்பரத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. எந்த லட்சியத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது லட்சியமே தெரியாமல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு காங்கிரஸ். கம்யூனிஸ்டுகள் ஆயிரக்கணக்கான லட்சியங்கள் எங்க போச்சு, என்ன முன்னேற்றம், என்ன நடக்குது?
பேசலாம்
ஆனால் வெறும கீழ்மட்டத்துல சாதாரண மனிதனை உயர்த்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வளர்கின்ற ஆரம்பித்த RSS இன்று மிகப்பெரிய ஆலமர விருட்சமாக பல்வேறு இயக்கங்களுடைய ஒரு கிளைகளாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக திருமாவளவன் பேசுறாருங்க. எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. திருமாவளவன் RSS அப்படி பொழுது பேசுறாரு, அது வேற என்ன காரணத்துக்காக பேசுறாருன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து உள்ளே இருந்து பார்த்து விட்டு அனுபவித்து விட்டு அரசியல் ரீதியாக அவர் வெளியே போயிட்டாரு. உங்க வார்த்தை யாரு வேணாலும் உள்ள வாருங்க, பாருங்க. உங்களுக்கு வந்து ஒருதை பட்சமான மனமாச்சரியங்கள் இருந்தாலும் அதோட வந்து பாருங்க. ஆனாலும் கூட உள்மனது சொல்லும் RSS எப்படிப்பட்டது என்று. எனவே அந்த வகையிலே இது இந்த RSS எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகின்ற இயக்கம், ஜாதிகளை தாண்டி அத்தனை உறவுகளையும் ஆக்க வேண்டிய இயக்கம். சரித்திரங்கள் காலம் மாறுகின்றது, மாற்றி அமைக்கப்படுகிறது. அவரவர்களுடைய பாணியிலே அவரவர்கள் விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள்.
பேசுவோம்.
ஆனால் RSS சரித்திரத்தை யாராலும் மாற்ற முடியாது, மாற்றி அமைக்க முடியாது.
உங்கள் நிறைவு கருத்து கேட்க மறுபடியும் வரேன் சார்.
ஏனால் அது தொண்டினுடைய அடிப்படையிலே வந்ததாலே.
பேசலாம் பேசலாம் சார். நிறைவு பகுதி நம்ம சேகர், நிறைவு கருத்து, RSS இன்றைக்கும் நாளைக்கும் தேவையாக இருக்கிறதா?
எப்படி யோகா, மெடிடேஷன், தியானம் இவைகளெல்லாம் செய்து நம்முடைய மனம், உடல் இவைகளை நம்ம வலுப்படுத்திக் கொள்கிறோமோ, எவ்வளவு பெரிய சன்னியாசிக்கும் எவ்வளவு பெரிய யோகி கலைஞருக்கும் அவர் பரிபூரணமாக இதுல நிபுணத்துவம் பெற்று விட்டார் என்ற காரணத்தினாலே அதை நிறுத்த முடியாது. அது தினசரி உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்களை சரி செய்வதற்கு அப்டேட்டிங். அதே மாதிரி இந்த நாட்டை அப்டேட் செய்வதற்கு, நல்ல நோக்கத்தை நோக்கி, ஒற்றுமையை நோக்கி அப்டேட் செய்வதற்கு RSS நேற்று, இன்று, நாளை என்றென்றும் இருக்கும், இருக்க வேண்டும்.